கிறிஸ்து இயேசுவுக்குள் சுகமாயிருக்கிற உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். பாருங்க, இந்த நாளில் ஒரு அழகான செடி இருக்கு. இது நம்ம தோட்டங்களில், நம்ம வீடுகளில், பார்க்கில், அல்லது நம்ம போகிற வழிகளில் பல இடங்கள் நம்ம இதை பார்க்க முடியும். செடியோ அல்லது மரமோ, இதை பார்க்கும் பொழுது உங்களிடத்தில் ஒரு கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். இந்த மரமோ அல்லது செடியோ, இதற்கு பல பாகங்கள் உண்டு. செடியாக மரமாக இருக்கலாம், அல்லது அந்த செடியிலிருந்து படர்ந்து போகிற கிளைகளாக இருக்கலாம், ஏன் இலைகளாக இருக்கலாம், பூக்கள், இன்னும் விதை தருகிற பழங்கள் கனிகளாக இருக்கலாம், நிலத்தில் ஊன்றி போகிற வேராக இருக்கலாம். இப்படி ஒரு செடியோ ஒரு மரமோ அவைகளுக்கு பல பாகங்கள் உண்டு. இப்போ உங்கள் மத்தியில் நான் வைக்கிற கேள்வி என்னன்னா, இந்த பாகங்களில் நீங்கள் எதுவாக இருக்க விரும்புகிறீர்கள்? நீங்க அநேகர் இதுல விதை தருகிற கனிகள் என்று சொல்லலாம். நீங்க என்னவாக இருக்க விரும்புகிறீர்களோ நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. ஒருவேளை நீங்க என்னிடத்துல இந்த கேள்வியை வைப்பீர்களானால் நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த செடியோ அல்லது மரமோ இதுல பழுத்து காய்ந்து கீழே வேண்டாம் என்று உதிர்ந்து தரையில விழுது பாருங்க, அந்த இலைகளாக நான் இருக்க விரும்புகிறேன். ஏனென்றால் வேண்டாம் என்று கீழே உதிர்ந்து போகிற அந்த இலைகள் தரையில விழுந்து அந்த இலைகள் அங்கே இருக்கிறதான தாவரங்களுக்கு உரமாக மாறுகிறது. அதாவது தழை சத்து. இதை யாரும் மறுக்க முடியாது. பாருங்களேன், இதை நான் பார்க்கும்பொழுது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யோவான் 3:16 சொன்ன வார்த்தை தான், ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு நித்திய ஜீவனை, அதாவது கடவுள் இருக்கக்கூடிய இயேசு இருக்கக்கூடிய பரலோக தேசத்தை அடையும்படிக்கு இவ்வளவாய் நம்மேல் அன்பு வைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். பாருங்களேன், என்ன சொல்றேன்னாக்கா, இயேசுவானவர் கூட இந்த பூமியில கடந்து வந்து நமக்காக மரணத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் மரணத்தை நமக்காக மரித்ததுனால நமக்கு பாவ மன்னிப்பும், அவர் மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்ததுனால நமக்கு பரலோக பாக்கியமும் நித்திய ஜீவனும் நமக்கு உண்டாகிறது. ஆக இந்த இயேசு கிறிஸ்துவின் அன்பை விசுவாசிக்கிற நீங்களும் நானும் அவர் மரணத்தினால நமக்கு மறுவாழ்வு நமக்கு உண்டாக்கின அவருக்கு அடையாளமாக இந்த பூமியில வாழ வேண்டும். ஏன் அந்த இயேசு கிறிஸ்துவை சந்திக்க நாம் ஆயத்தப்பட வேண்டும், மற்றவர்களை ஆயத்தப்படுத்த வேண்டும்.